அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இதே தேவன் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு கழகம் எப்படி வருங்காலத்தில் சிறப்பாக கட்டுக்கோப்போடு நடைபெறும் என்று கழக விதிகளை புரட்சித் தலைவர் அவர்கள் வரையறுத்தார்கள் புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த அந்த கழக சட்ட விதி ஐம்பது ஆண்டு காலம் அம்மா அவர்களும் அதைத்தான் கடைபிடித்து இந்த இயக்கத்தை அவர்கள் இந்த இயக்கத்தை முப்பது ஆண்டு காலம் பொதுச் செயலராக பணியாற்றி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி தந்திருக்கிறார் அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு என்ற பொழுது மக்கள் நல திட்டங்களை மக்களுக்கு எந்த திட்டம் இருந்தாலும் அந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் திருக்கலங்களை நேரடியாக கிடைக்கின்ற செய்ய ஆட்சிய மாண்முக அம்மாவர்கள் அரசின் மூலமாக முதலமைச்சர் மூலமாக செய்து காட்டினால் வரலாறு ஒரு மாநிலத்தினுடைய சொந்த வருவாயை கொண்டு ஐம்பத்தி ரெண்டு சதவீத பணிகள் மக்கள் நலத்திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த ஒரே முதலமைச்சராக இருந்து டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தான் விளங்கினார்கள் என்பது வரலாறு அம்மாவுடைய அந்த திட்டங்களை எல்லாம் மற்ற மாநிலத்தில் வாழ்கின்ற முதலமைச்சர்கள் அதை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நல்ல மரபை அவர்கள் இந்திய திருநாட்டிற்கே உதாரணமாக திகழ்ந்தார்கள் என்பது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்தினுடைய வரலாறு அப்படிப்பட்ட வரலாறை உருவாக்கிய அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பல்வேறு பிரிவுகளாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களுடைய சக்திகள் அந்த சக்திகள் தொண்டர்களிடையாக தான் இந்த ஐம்பத்தி நான்கு வருடங்களாக இருந்தது அந்த சக்திகள் பிரிந்து கிடக்கின்ற நிலை உருவாகி இருக்கிறது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் ஒன்றிணைந்து எந்த நோக்கத்திற்காக புரட்சித் தலைவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ அந்த நோக்கத்திற்கு மாண்பு அவர்கள் ஒரு நல்ல சாதனை செய்தார்களோ மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வர வேண்டும் என்றால் பிரிந்து இருக்கின்ற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் தமிழக மக்களுடைய கருத்தாகவும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களுடைய கருத்தாகவும் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவரவர்கள் மனதில் இருக்கின்ற ஈகோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த எல்லாம் உதிரை தள்ளிவிட்டு நம்முடைய தலைவர்கள் காட்டிய வழியில் செல்ல வேண்டும் என்றால் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் என்றால் இந்த ஈகோ பிடித்து இருக்கின்ற தலைவர்களும் தங்களுடைய ஈகோ எல்லாம் விட்டுக் கொடுத்து கழக நலன் கருதி ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது தமிழக மக்களும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தொண்டர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஒன்றிணைந்து மீண்டும் மான்மிகு அம்மாவுடைய ஆட்சியை மலர்ச்சி வளர்ந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்பதை கொள்கிறேன்